சிம்மம்,
வணக்கம். சிம்மராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த இங்கிலீஷ் மே மாதம் எப்படிப்பட்ட பொதுவான பலன்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும் இதுதான் பார்க்குறோம். இந்த மாதத்தினுடைய ரொம்ப முக்கியமான ஹைலைட்டான விஷயம் குரு பகவானுடைய பெயர்ச்சி மே 14ஆம் தேதி இருக்குது. குரு பகவான் இதுவரைக்கும் உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்துல இருந்தவர் லாபஸ்தானத்துக்கு 11ஆம் இடத்துக்கு வர்றார். அங்கே ஓராண்டுகள் சஞ்சாரம் பண்ணப்படுறார். அடுத்து பார்த்திங்கன்னா குரு பகவான் பெயர்ச்சியான ஒரு 4 நாட்கள் கழித்து மே 18ஆம் தேதி ராகு கேது பெயர்ச்சி. இதுவரைக்கும் உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்துல இருந்த ராகு 7ஆம் இடத்துக்கு வர்றார். கேது பகவான் 2ஆம் இடத்துலேருந்து உங்கள் ராசிக்கே வர்றார். இன்னொரு பக்கம் கோச்சாரத்தில் உங்களுக்கு 8ஆம் இடத்துல சனி பகவான் சஞ்சரிச்சிட்ருக்கார். ஆக இந்த குரு, ராகு, கேது, சனி இவங்க இருக்கக்கூடிய இடம், இவங்களுடைய பெயர்ச்சி பலன்கள், இவங்களுக்குன்னு இருக்கக்கூடிய பார்வை, இவங்க பண்ணக்கூடிய நட்சத்திர சாரம், மற்ற கிரகங்கள், இது அத்தனையும் கணக்கில் எடுத்துக்கிட்டு தான் இந்த மாதம் உங்களுக்கான நன்மைகள் என்ன, பிரச்சனைகள் என்ன, அதிலிருந்து விடுபடுவதற்கான வாய்ப்புகள் என்ன, இதை தான் இப்போ சுருக்கமாக பார்க்க போகிறோம். முதல்ல இந்த மாதம் குரு பகவான் உங்களுடைய 11ஆம் இடத்துக்கு வர்றது உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஆசைகள் அபிலாசைகள் அத்தனை பூர்த்தி ஆவதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. இது வரைக்கும் உங்களுக்கு லைஃப்பில் உங்களுடைய சின்ன ஆசைகள்லேருந்து நிறைவேறாத பெரிய ஆசைகள் வரைக்கும் எதுவாக இருந்தாலும் படிப்படியாக நிறைவேறுவதற்கான வாய்ப்புகள் இந்த மாதம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் ஆரம்பிக்குது. அது மட்டுமல்ல, இந்த மாதம் 11ஆம் தேதி 14ஆம் தேதிக்கு அப்புறம் ஏற்கனவே உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஷிப் இருந்திருப்பாங்க. ஆனாலும் இனி வரும் காலங்களில் நல்லதொரு நட்பு வட்டாரம் உங்களுக்கு உருவாவார்கள். அந்த நண்பர்களால் உங்கள் வாழ்க்கையில் ஏற்றம் முன்னேற்றம் அத்தனையுமே இருக்குது. இதுவும் இந்த மாதத்தில் உங்களுக்கு இருக்குது. இந்த மாதத்தில் உங்களுக்கு மூத்த சகோதரர் இருக்காங்க, சகோதரி இருக்காங்கன்னா அவர்களால் மகிழ்ச்சி சந்தோஷம் இருக்குது. ஒருவேளை உறவுகள் பிரிஞ்சு போன உறவுகள் ஒன்று சேருவதற்கான வாய்ப்பு அதுவும் இனி வரும் காலங்களில் உங்களுக்கு உண்டு. இந்த மாதத்தில் உங்களுடைய ராசியிலே கேது பகவான் இருக்கார், சூரியன் சாரத்தில் இருக்கார். இந்த மாதம் உங்களுடைய கௌரவம் அந்தஸ்து புகழ் கூடும். பெரிய மனிதர்களுடைய நட்பு சகவாசம் உங்களுக்கு கிடைக்கும். யாரையாவது நீங்கள் நம்பியிருந்தீங்கன்னா அவங்க உங்களுக்கு உண்மையாகவும் நேர்மையாகவும் இருப்பதற்கான வாய்ப்பு இது அத்தனையும் இந்த மாதத்தில் இருக்குது. அது மட்டும் இல்லை, எனக்கு கவர்மெண்ட்டால் காரியம் ஆகணும், இது வரைக்கும் கவர்மெண்ட் காரியங்கள் எதுவுமே சக்ஸஸ்ஃபுல் ஆகலை அப்படிங்கிறவங்களுக்கு நல்லது நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அது இல்லாமல் நான் பெரிய லெவலில் ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கணும், ஒரு இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டாக வரணும், ஒரு தொழில் முனைவராக வரணும்னு நினைக்கிறவங்க, ஆல்ரெடி நீங்கள் பிஸ்னஸ் மேக்னட்டாக இருக்குன்னு நினைக்கிறவங்க, இந்த மாதம் உங்களுக்கான வாய்ப்பு உங்களுடைய பிஸ்னஸில் லாபம் வருமானம் பெரிய லெவலில் இருக்கும்.
முதல்ல இந்த மாதம் உங்களுடைய பொருளாதார நிலைகள், கையில் பணம், தனம், பொருள் இருக்கும். யாருடைய பணமாவது உங்களுக்கு ரொட்டேஷனில் இருந்துக்கிட்டே இருக்கும். இது இந்த மாதம் இருக்குது. யாரெல்லாம் பேச்சையே தொழிலாக வச்சிட்ருக்கீங்களோ பேச்சின் மூலமாக நல்லதொரு வருமானங்கள் உங்களுக்கு இருக்குது. இந்த மாதம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தை குரு பகவான் பார்க்குறாரு. ஏதாவது நீங்கள் காரியம் நடத்துகிறதாக இருந்தால் இந்த மாதம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் முயற்சி பண்ணி பாருங்கள். உங்களுடைய முயற்சிகள் சக்ஸஸ் ஆகும். நீங்கள் இந்த மாதத்தில் 14ஆம் தேதிக்கு அப்புறம் எவ்வளோக்கு நீங்கள் எஃபர்ட் எடுத்து லைஃப்பில் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு சக்ஸஸ் பண்ணுவீங்க. யாரையெல்லாம் நம்பி இருக்கீங்களோ அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க. நீங்கள் யாரோடெல்லாம் தொடர்பு கொள்ளணுமோ அவங்களோடெல்லாம் டைரெக்டாக கம்யூனிகேட் பண்ணுங்கள். இந்த மாதம் 14ஆம் தேதிக்கும் அத்தனை விதமான தகவல் தொடர்பை நீங்கள் பயன்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நிறைய நீங்கள் உங்களை டெவலப் பண்ணுறதுக்கு, அப்டேட் பண்ணுறதுக்கான சூழ்நிலைகள் உருவாகும். ஃபர்தராக நீங்கள் பார்ட் டைமாகவோ ஆன்லைன்லேயோ கரஸ்லேயோ ஜூம்லேயோ நிறைய படிப்பீங்க அல்லது தேடுதல் என்பது உங்களுக்கு பெரிய லெவலில் இருக்கும். இந்த கால கட்டங்களில் எதிர்பாராத பயணங்கள் இருக்குது. இந்த பயணத்தால் உங்கள் வாழ்க்கையில் ஏற்றம் முன்னேற்றம் அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. குறிப்பாக இந்த மாதம் சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் யாரெல்லாம் சிறுதொழில் சுயதொழில் வீட்டில் வச்சுட்டு பண்ணக்கூடிய பிஸ்னஸ் பண்ணுறீங்களோ கொஞ்சம் அடக்கி வாசிங்க. எல்லாமே லாபத்தை கொடுக்குற மாதிரி ஒரு தோற்றம் சுமார். ஒரு பக்கம் இறை அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக இருக்குது. இங்கே சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்தை சனி பகவான் பார்க்குறாரு. குரு பகவான் அங்கே தான் பார்க்குறார். இந்த 5ஆம் இடத்தை பார்க்குறது யாருக்கெல்லாம் பெரிய லெவலில் க்ரானிக்காக நோய் இருக்குது, அதாவது நோயுடைய தன்மை அதிகமாக இருக்கிறது, நோயின் தன்மையை அதிகரிப்பதன் காரணமாக நிறைய மருந்து மாத்திரைகளை நீங்கள் சாப்பிட்றது, அதனால் இது வரைக்கும் நோய் குணமாக இருக்கிறவங்க அத்தனை பேருக்கும் இந்த மாதத்தில் நோய் படிப்படியாக குணமாகும். உங்களுக்கு பெரிய லெவலில் லோன் இருக்குது, கடன் இருக்குங்கிறவங்களுக்கு, இஎம்ஐ இருக்குங்கிறவங்களுக்கு, நான் பெரிய லெவலில் இன்ட்ரெஸ்ட் வட்டி கட்டிக்கிட்டு இருக்கேங்கிறவங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் கடன் குறைவதற்கான வாய்ப்பும் இனி வரும் காலங்களில் மே 14க்கு அப்புறம் படிப்படியாக குறைவதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு. ஸோ அதே சமயத்தில் இந்த காலகட்டங்களில் நீங்கள் பெரிய லெவலில் கலைத்துறையில் இருக்கீங்கன்னா உங்களுக்கான புகழ் அந்தஸ்து கூடுவதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. அது இல்லாமல் உங்களுக்கான பப்ளிசிட்டி இதெல்லாமே நல்லாயிருக்கும். இந்த மாதம் நீங்கள் பெரிய லெவலில் ஷேர்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதை கொஞ்சம் பார்த்து பண்ணுங்கள். ஷேர் மட்டுமல்ல, ரேஸாக இருக்கட்டும், லாட்ரியாக இருக்கட்டும், ஆன்லைன் பிஸ்னஸாக இருக்கட்டும், எனி ட்ரேடிங்காக இருக்கட்டும், கொஞ்சம் விட்டதை பிடிக்கணும்னு ஆசைப்படாதீங்க. கிரக நிலைகள் அந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ விட்டதை பிடிக்கணும்னு நினச்சி நீங்கள் மேற்கொண்டு கடன் வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க. இந்த மாதம் உங்களுடைய உழைப்பு மற்றவருக்கு லாபம், உங்களுக்கு பிரயோஜனம் இல்லை. உங்களுடைய பணம் அல்லது பொருள் மொத்தமாக முடங்கிக் கொள்ளும் அல்லது மாட்டிக்கொள்ளும். அது வராத பணம் கிடையாது, வரும். எப்போ வருங்கிறதுக்கு உத்தரவாதம் இல்லாத காலம். இதெல்லாமே இருக்கிறதெல்லாம் பொறுமை நிதானமாக இருங்க.
ஃபஸ்ட்டு உங்களுடைய ஜாப், உங்களுடைய ப்ரொஃபஷன், உங்களுடைய கரியரில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். இந்த மாதத்தில் நீங்கள் உங்கள் வேலையில் நீங்கள் பார்க்கும் வேலையை விட்டு வெளியில் வரணும், அல்லது வெளியேற்றப்படுவதற்கான சூழ்நிலைகள் இருக்குது, அல்லது நீங்கள் விஆர்எஸில் வர்றதுக்கு ரிட்டையர்மெண்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆகிறனால உங்களுடைய கரியரில் உங்களுக்கு ப்ரொமோஷன் வரல, இன்க்ரிமெண்ட் வரல, இன்சென்டிவ் வரல, போனஸ், அரியர்ஸ் எது வரலைனாலும் கவலைப்படாதீங்க. வேலை இருக்கான்னு மட்டும் பாருங்கள். இல்லைன்னா வேலையில் நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது. ஏன்னா ஏற்கனவே சனி பகவான் உங்களுடைய 8ஆம் இடத்துல இருக்கார். ஸோ அப்படி இருந்தாலே வேலையில் வெளியே சொல்ல முடியாத பிரச்சனைகள் நீங்கள் ஃபேஸ் பண்ணுவீங்க. நித்த நித்தம் போராட்டங்கள், மனக்குழப்பங்கள், நிம்மதியற்ற சூழ்நிலை உங்களுடைய ப்ரொஃபஷனில் இருந்துக்கிட்டே இருக்குது. அது மட்டும் இல்லை, உங்களுடைய சுப்பீரியரோ கொலீக்ஸோ சப்போர்ட் பண்ணுறதோ கோஆப்ரேட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளும் இல்லை. பெரிய லெவலில் எஃபர்ட் எடுத்து பண்ணுங்கள். நான் பெருசாக பண்ணிகிட்ருக்கேன், எனக்கான ரெக்கக்னைஸ் இல்லைன்னு ஃபீல் பண்ணாதீங்க. உங்களுடைய சுப்பீரியர் யாராக இருந்தாலும் அவங்க சொல்கிறத ஒபை பண்ணி கேளுங்க. இதெல்லாமே இந்த மாதம் உங்களுடைய கரியரில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள். அது மட்டும் இல்லை, இந்த மாதம் நீங்கள் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா உங்களுடைய பிஸ்னஸ் நார்மலாக தான் இருக்குது. ஒரு பக்கம் குரு பார்க்குறார், ராகு இருக்கார். அது மட்டும் இல்லை, உங்கள் பிஸ்னஸ் கூடிய சனி பகவான் 8ஆம் இடத்துல இருக்கார். அப்படி இருந்தாலே உங்களுடைய பிஸ்னஸில் நீங்கள் யாரெல்லாம் பார்ட்னர்ஷிப் சேர்த்துருக்கீங்களோ பார்ட்னர் லாபம் அடைவார், நீங்கள் நஷ்டமடைவீங்க. உங்களுடைய மன வாழ்க்கையிலையும் கணவன் மனைவிக்குள் அடிக்கடி கருத்து வேறுபாடுகள், சண்டை சச்சரவுகள் உண்டு. பட் இது வரைக்கும் திருமணம் நடக்கலை, மேரேஜ் டிலே ஆயிருக்கு, எப்போ நடக்கும்னு தெரியல, எப்படி நடக்கும்னு தெரியலங்கிறவங்களுக்கு கண்டிப்பாக திருமணத்துக்கான வாய்ப்பு, திருமணம் சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள் இந்த மாதம் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய 12ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கார். ஏற்கனவே குரு 11 12 செவ்வாயோட தொடர்பு கொள்றதுனால யாரெல்லாம் நீங்கள் ரிசர்ச் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, பிஹெச்டி பண்ணணும்னு நினைக்கிறீங்க, கண்டிப்பாக பாஸ் பண்ணுவீங்க. ஆல்ரெடி நான் ரிசர்ச் பண்ணிகிட்டு இருக்கேங்கிறவங்க டெஃபினட்டாக நீங்கள் பெரிய லெவலில் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. அது மட்டும் இல்லை, உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள், நான் பிஆருக்கு அப்ளை பண்ணி வெயிட் பண்ணிகிட்ருக்கேன், க்ரீன் கார்டுக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், சிட்டிசன்ஷிப்புக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், இதெல்லாம் வருமானு தெரியலைங்கிறவங்களுக்கு அதெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்பு இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. இந்த மாதம் உங்களுடைய எஜுகேஷன், அண்டர் எஜுகேஷனாக இருக்கட்டும், ஹையர் ஸ்டடியாக இருக்கட்டும், ஹையர் எஜுகேஷனுக்காக நான் அதர் ஸ்டேட் போகணும், அதர் கண்ட்ரி போகணும், அப்ராடு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் நிறைய போராட்டத்துக்கு இடையில தான் நடக்கும். ஸோ இந்த மாதம் நீங்கள் ப்ரொடக்ஷன் சார்ந்த துறைகளில் இருக்கீங்கன்னா உங்களுடைய உற்பத்தி தந்த சேல்ஸ் இருக்குது, பட் லாபம் நார்மலாக தான் இருக்குது. யாரெல்லாம் விவசாயத்தில் இருக்கீங்களோ ஓரளவுக்கு மகசூல் லாபம் உங்களுக்கு இருக்குது. இந்த மாதம் உங்களுடைய 8ஆம் இடத்துல சனி இருக்கார், சுக்கிரன் அங்கே இருக்கிறதுனால தேவையில்லாத விஷயங்களில் தலையிடாதீங்க. குறிப்பாக கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்களை எச்சரிக்கையாக இருங்க. யாருக்கும் பெருசாக பணம் கடன் கொடுக்காதீங்க. சூரிட்டி போகிறது இதெல்லாம் அடக்கி வாசிங்க. உடலில் சின்ன பிரச்சனைனாலும் நல்லா டாக்டரை கவனித்து பாருங்கள். யாருக்கெல்லாம் விஷனில் ப்ராப்ளம் இருக்குது, யூரினரி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு, கிட்னி ஸ்டோன் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், குறிப்பாக சளி தொல்லைகள் இருக்கிறவங்க நல்லா டாக்டரை கவனித்து பாருங்கள்.
ஏதாவது திரும்ப சொல்கிறதுக்கான ஏதாவது சர்ஜரி இருந்தால் பண்ணுங்கள். இதெல்லாமே ரொம்ப முக்கியம். ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய இஷ்ட தெய்வம் குலதெய்வத்தை நல்லா வழிபாடு பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, இந்த மாதத்தில் எங்கெல்லாம் பைரவர் இருக்காரோ பைரவரை கும்பிடுங்க. எங்கெல்லாம் ஆஞ்சநேயர் இருக்காரோ அவருடைய வழிபாடு ரொம்ப அதிகமாக பண்ணுங்கள். குறிப்பாக இந்த மாதம் முழுவதும் பெண் தெய்வ வழிபாடை அதிகப்படுத்துங்க. அது அம்பாளாக இருக்கட்டும், மகாலட்சுமியாக இருக்கட்டும், தாயாராக இருக்கட்டும், எல்லாரையும் நீங்கள் நல்லா வழிபாடு பண்ணுங்கள். பிரச்சனையுடைய தன்மை குறையும், உடல் ஆரோக்கியம் நல்லாயிருக்கும், வேலை வாய்ப்புகள் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுடைய தன்மை குறையும். நன்றி, வணக்கம்.